டைம் உங்களுக்கு டைம் சிக்ஸ் டு செவன் தான், ஆறு டு ஏழு தான் டைம் சரிங்களா?
நன்றி நன்றி சொல்லிடுறேன், நன்றி சொல்லிடுறேன், நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லிடுறேன்.
மணி எட்டு மணி ஆகி ஒன்பது மணி ஆகி போச்சு. சொல்லு, டக்குன்னு சொல்லி டக்குன்னு சொல்லு.
இந்த அவர் தள்ளி போங்க, அவர் தள்ளி போங்க, நான் நன்றி போங்க சொல்லிக்கிறேன்.
நான் போய்க்கிறேன், நீ பேசுங்க. ஆர்ப்பாட்டம் பப்ளிக் மீட்டிங் கிடையாது, இது ஆர்ப்பாட்டம் தான்.
ஆ
உங்க சேர் போட்டு கொண்டிருக்கீங்க, அதுவே தப்பு. சொல்லுங்க.
சமூக வலைதளம் வந்துருச்சு. நீங்க என்னென்ன பேசுனீங்க, நாங்க என்னென்ன பேசிருக்கோம், நீங்க என்னென்ன சவால் விட்டீங்க, என்னென்ன ஆட்சியில பண்ணீங்க, எல்லாம் ரெக்கார்டு தான். அந்த காலத்துல அடியே வாங்காம மிசால அடி வாங்கணும்னு படம் வச்சிருக்கல, வாங்க வேண்டி இரு வாங்குவேன், நீ ஆட்சிக்கு வருவோம் வாங்க, கண்டிப்பா உனக்கு பணம் வைக்கணும். இவங்க சொல்றது ஸ்டாலின் அவர்கள் அந்த காலத்தில் எப்படி பாடுபட்டு கஷ்டப்பட்டு மிசா காலத்தில் சிறைக்குள்ளே சென்று சிப்படி வெட்டி மிதித்து, டேய் செக்கிழுத்த செம்மல் சிதம்பரத்தோட பேரை இவன் உச்சரிக்க மாட்டேங்காண்டா. செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் நாட்டின் விடுதலைக்காக எவ்வளவோ பார்வை பாடுபட்டான்னு சொல்றான், எவ்வளவு கோடி பேர் சொல்றாங்க. எவனும் சிறைக்கு சென்று மாடு இழுக்க மரத்தை செக்க சேர்த்து இழுத்தது கிடையாது. எங்க ஐயா இங்க இருக்கக்கூடிய வ உ சிதம்பரம் மட்டும்தான் மாடு இழுக்க மரத்தை செக்க இழுத்தான். ஏன் தெரியுமா? விடுதலைக்கு போராடினவங்க விடுதலைக்கு போராடினவங்க கிடையாதுங்க. விடுதலையை எப்படி வாங்க வேண்டும் என்று சரியான பாதையில போராடினவங்க தான் ஒரு போராளி, விடுதலை போராளி. அதுல முதல் இடத்துல எங்கள் வ உ சி. நான் எங்க திருப்பூர் குமர சாகப்பமா அடிச்சு ரத்தம் மண்டை உடஞ்சு கிழிஞ்சு ரத்தம் வருது. குடிச்ச குடிய பிடிச்ச கொடிய பிடிக்காம பிடிச்சுக்கிட்டே இப்படி கீழே விட விடாம செத்து போயிட்டான். எத்தனை பேருக்கு தெரியும்? இங்க எங்கேயா திருப்பூர் குமரன் காலனி வச்சிருக்கீங்களா? சிறுத்தூர் திருப்பூர் குமரன் காலனி, பாபு சிதம்பரம் சிலை, பாபு சிதம்பரம் ரோடு, இந்திரா காந்தி ரோடு, இவ அத்தை மகா, ராஜீவ் காந்தி தெரு, இவன் மாமன் புருஷன். என்ன மானம் கெட்ட நாடு பாருங்க. இவங்க அவங்க எல்லாம் இவங்க நாட்டு விடுதலைக்கு போறேன்னு நக்கிட்டு போனாங்க. அவங்க பேரெல்லாம் இங்க கொண்டு வந்து வைப்பாங்க. வ உ சி பேரை வைங்கன்னா வ உ சி என்ன ஆளுக, அவன் திருப்பூர் குமரன் என்ன ஆளுக, காமராஜர் என்ன, அவங்க சித்தாளுக, நீங்க கொத்தனார் போங்க கூட. மானம் கெட்டவன். நான் தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் தலைவன் உருவாகுனா அவன் என்ன ஆளுக என்ன ஆளுக என்ன ஆளுக அப்படின்னு கேட்க வேண்டியது. நாட்டை விட்டு எவனா இருந்தாலும் சரி, நீங்க தான் நம்ம ஆளுக. வாங்க தலைவா வாங்க, என்ன புதுசா கொடியெல்லாம் ஏத்திருக்கீங்க, கூட்டம் எல்லாம் போட்டிருக்கீங்கன்னு போய் தூக்கிட்டு போய் நிக்கிறாங்க. போய் ஒரு மண்ணை சார்ந்த பெருமான் இந்த மண்ணை அரசியல் பண்ண வருகிற போது அவன் கல்ல கையாடுதா காலாடுதா நம்மகிட்டே கேட்பாங்க. நீங்க ரெண்டு கையும் ஆட்டும் போது தெரியும் நீங்க நம்ம ஆளுதாங்க. அதுக்காக ஒரு நாள் பேண்டுகளே வச்சுக்கிட்டு இருக்கு ஒரு கையை, நம்ம வேற ஆளா மாறிடுவோம். இப்ப இந்த கை வலது கையை மட்டும் மாட்டியதால் இந்த ஆளை அப்படி ஒரு ஒரு நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆட்சியா என்னவா இருக்கட்டுங்க, தமிழர் தெலுங்கர் மலையாளம் அதெல்லாம் விடுங்க, ஏன் பேச வேண்டியிருக்கு? நாம் தமிழர் கட்சியை மாற்று மொழியை பற்றி பேச நினைக்க நினைச்சு பார்த்திருக்கீங்களா? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்களும் இங்க இருந்தோமே, எங்க அப்பாவும் திமுக ஓட்டு போட்டாரு, எங்க அம்மாவும் அதிமுக ஓட்டு போட்டாங்க. ஏன் நாங்க பேசல? ஏன் பேசுறோம்? இந்த இருக்கக்கூடிய அநீதிகளுக்கெல்லாம் பெரிய அநீதி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல ஒன்றரை லட்சம் பேர் படுகொலை பண்ணாங்க. ஒன்றரை லட்சம் பேர் சாகுற போது கூட இந்த நாட்டில் ஆண்டவன் எதுவுமே பேசல. அங்கதான் கோபம் வருது. இதே மேற்கு வங்காளத்தை போய் பாருங்க. மேற்கு வங்காளத்துல அங்க வங்காளி முதலமைச்சர், பாகிஸ்தான்ல சண்டை, பங்களாதேஷ்ல ஒரு நாடு பிறக்கிறதுக்காக சண்டை போடுறான். வங்காள மொழி பேசுகிறவனும் உருது மொழி பேசுறவனும் நல்லா புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தான்ல சண்டை, அங்க வங்காள மொழியும் பேசுறான் உருது மொழியும் பேசுறான், சண்டை போடுறான். மேற்கு வங்காளத்துல முதலமைச்சர் பேசுறார் சட்டமன்றத்துல, இந்திரா காந்தியை பார்த்து, பிரதம அமைச்சர் அவர்களே, என் மொழி பேசுறது வங்காள மொழி பேசுறோம், நாங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தான்ல. ராணுவத்தை அனுப்புறீங்களா? நான் சம்பளம் கொடுக்குற போலீஸ் அனுப்பி என் மக்களை காப்பாத்த வேண்டாம். ஒரே ஒரே வாரத்துல ஒரே வாரத்துல இந்திய ராணுவம் எங்க போச்சு? பாகிஸ்தான்ல போச்சு. சண்டையிட்டது, சமாதானமானது. வங்காளதேசம் வங்காளதேசம் அப்படிங்கிற ஒரு நாடு உருவானது. அதைத்தான நாங்க சொன்னோம். தமிழ்நாட்டுல நாங்க இருக்கோம் ஒரு எட்டு கோடி பேரு, என் உள்ள ஒன்றரை கோடி பேர் அங்க இருக்கான். அவனை அடிச்சு கொலை பண்றான், நீ ராணுவத்தை அனுப்புடா நாய, இல்லைன்னா என் நாட்டு என்னோட காவல்துறையாவது நான் அனுப்பி என் பிள்ளைகளை காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப நாம நம்ம ஒரு மாநில அரசு அதை மீறிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க போய் படுத்துக்கிட்டாங்க. இந்த கம்மா இருக்கு பாருங்க, சென்னையில ஒரு கம்மா. கம்மா எதுக்கு இருக்கும்? கம்மாக்கு பத்தி தான் புதைப்பாங்க. அந்த பெரிய கம்மா மெரினா பீச்சு, அங்க வங்கவே படுத்துக்கிட்டாரு. தலையில ஒரு ஒரு பொண்டாட்டி, காலில் ஒரு பொண்டாட்டி. என்னத்தான் சொல்ல, அவன் ஆட்சி காலத்துல அணைய கட்டிருக்காங்க, இவன் துணையை கட்டிட்டு இருக்காங்க. கேட்டா இது துணைவி, இது இணைவி, இது மனைவி. சோ இதுல ஏற்குலர் வேற. சாவ போற முதவிக்கு சிங்கிச்சான் சிங்கிச்சான் ஆட்டம் கட்டிட்டான். இருந்தது உண்ணாவிரதம், போய் சேர வேண்டியதானே. அப்படியா செத்து கிடத்தான் சீதகாதி அப்படிங்கிற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டுமா காலைல வச்சு நாலே மணி நேரத்துல நக்கிட்டு போயிடுச்சு உண்ணாவிரதம். சிதம்பரம் சொன்னாரா எல்லாம் முடிஞ்சிருச்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடேங்கப்பா, அவங்க கள்ள புருஷன் அங்க இருந்து சொன்ன உடனே எரிஞ்சிட்டு போயிட்டாங்க. அங்க ஒரே நல்ல நாற்பதாயிரம் பேர் கொண்டுட்டாங்க. மனசுக்குள்ள அவ்வளவு கோபம் இருக்குது. சும்மா விளையாட்டு சிரிச்சுக்கலாம் பேசுறேன். வருவோம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஆட்சிக்கு வருவோம். எங்க பிள்ளைங்க எந்த இடத்துல நிற்கிறது யார் நின்றார்களோ அதே உங்க சொத்தெல்லாம் எழுதி தானே வச்சிருக்கேன். இவங்க எழுதி போடாங்க. சீமானுக்கு கொடைக்கானல்ல ஒரு தோட்டம் இருக்கு, சங்கரமுக்கில ஒரு வீடு இருக்கு, அந்த அங்க மில்லு வாங்கியிருக்காங்க, தேனியில ஒண்ணு வச்சிருக்காங்க, அங்க வச்சிருக்காங்க, இங்க வச்சிருக்காங்க, இங்க வச்சிருக்காங்க. என்னடா ஒரு இருபத்தி ஒன்பது எழுதிட்டாங்க. நாங்க எங்க அண்ணன் போய் சொன்னோம், விட்டு வச்சிருக்கீங்க, நாங்க போய் ரூம் போடுறதுக்கு இல்லாம இருக்கோம். ஒரு கூட்டம் கிட்ட பேசும்போது ஒரு ரூம் கூட போட முடியல. அந்த கொடைக்கானல் பத்திரத்தை மட்டும் அதை தாண்டா கேட்கறேன், எனக்கே தர மாட்டேங்காங்க. இவ்வளவு சொத்து இருக்குன்னு சொன்னா ஒரு பத்திரத்தை அனுப்பிவிடுனா கேட்க மாட்டேங்காங்களே. நீங்க நினைச்சு பாருங்களேன், ஆட்சியில் இல்லாத சீமான் மீது இவ்வளவு சொத்து இருக்கு இவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்றாங்களே, ஆட்சிக்கு வந்த நீங்க எல்லாம் எவ்வளவு சொத்து வச்சிருப்பீங்க நினைச்சு பாருங்க. ஏண்டா ஆட்சிக்கு வராதவன் உன்னை பேசணும்னே எரியுது. சீமான் அப்படி ஆளு, சீமான் இப்படி கெட்டவன், சீமான் அப்படி சீ. இப்ப பாருங்களேன், ஒரே ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆடியோக்கு பிறந்த வேலை எங்க பார்த்தாலும் சீமான் அப்படி பேசாரு, சீமான் இப்படி பேசாரு, இந்த அதாக்கும் இந்த இதாக்கும் பாருங்க. அது சீமான் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் வந்து லவ் பண்றாருங்க. அவர் லவ் தானே பண்றாரு, என்ன கொலையா பண்ணாரு? ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? குழந்தை ஊட்டி பத்து கூடாதா? இல்ல லவ் தான் பண்ணக்கூடாதா? அவன் ஆம்பளையா லவ் பண்ணா பொம்பளை தான் லவ் பண்றியா? பாருங்க, பொம்பளை கூட பேசிக்கிட்டு இருக்காரு. லவ் பொம்பளை தான் பண்ண முடியல, பொம்பளை ஆம்பளை தான் பண்ண முடியும். இது ஒரு வாதம் எடுத்து எதுக்கு இங்க கொலை நடக்குது அதை பத்தி எவனும் பேசக்கூடாது. இங்க மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு எவனும் பேசக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்துருச்சு எவனும் பேசக்கூடாது. அப்ப நான் என்ன நாம் தமிழரை பத்தி ஏன் பேச வேண்டியிருக்கு? எந்த தேர்தலையும் இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இந்த முறை என்னாச்சு? பாராளுமன்ற தேர்தல் முடியும் போது அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறிடுச்சு. எரியுது உள்ள.
ஆனா இவன் எல்லாம் வரமாட்டான்னு நினைச்சோம், கூட்டணிக்கு வரமாட்டேன், அப்ப தெருவிலே நிப்பான்னு பார்த்தா திடீர்னு வீட்டுக்குள்ள ஏறிட்டானே. காவிரி பிரச்சனை கூட்டம் போடுறாங்க. எப்பயுமே தமிழ்நாட்டு வரலாறு, ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்தின் பிரச்சனையை பேசணும்னா அனைத்து கட்சி தலைவர்களின் கூட்டம் நடக்கும். அதே மாதிரி இந்த வட்டம் போட்டிருக்கணும். என்ன செஞ்சாங்க தெரியுமா? அனைத்து கட்சி கூட்டம் போடல, அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டம். யாருக்கெல்லாம் எம்எல்ஏ இருக்கோ, யாருக்கெல்லாம் எம்எல்ஏ இருக்கோ அவங்களோட கட்சி தலைவர் மட்டும் வரணும். ஏன் சொல்லுங்க? நாம் தமிழர் இருக்குன்னு எம்எல்ஏ இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, அவங்க ஒரு பத்து நிமிஷத்துல முடிங்கன்னு சொல்லுவாங்க. அது பாவம், நம்ம மட்டும் தான் வேலை செய்ய முடியும். முடிங்க முடிங்க, அதெல்லாம் நீங்க அங்க போய் பார்க்காது. சட்டமன்ற கட்சி தலைவர் கூட என்ன அர்த்தம்? எம் நாம் தமிழருக்கு எம்எல்ஏ இல்ல, அப்ப சீமான் வர முடியாது. வெறும் கட்சி தலைவர் சீமான் வந்துருவான், கேட்ட வேலைக்கு பதில் சொல்ல முடியாது. ஒரு மனுஷனை நேருக்கு நேரா பாக்குறதுக்கே பயப்படுற முதலமைச்சர் இருங்க ராஜா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு, வருவோம். உங்களுக்கு இருக்கிற மாதிரி நீ ஒரு எம்எல்ஏ வந்து நீ அடுத்து நீ என்ன கூட்டம் போடுறன்னு நான் பாக்க. எப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினராவது வந்து நீ அடுத்து என்னதான் கூட்டம் போடுற அப்படிங்கிற நிலையை நாங்கள் பார்க்க தானே போறோம். ஒரு எதிர்கட்சி பேசுற வாய்ப்பு, அவன் கேட்கிற கேள்வியை நேருக்கு நேரம் நின்று அதுக்கு பதில் சொல்கிற திராணி வேணும்ல. பேச தெரியணும்ல. முத எழுதி கொடுத்ததை பேசினாலே பத்து தப்பு வருது. எழுதி செல்வம்னு எழுதி வச்சிருக்காங்க ஒரு கூட்டத்துல. ஒண்ணு சங்கரம் கோயில் தான், நம்ம ஏரியா பெரிய ஃபேமஸ் ஆகி போச்சு. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு வந்தாரு பாத்தீங்களா, எல்லாரும் இந்த கிராம சபை கூட்டத்துல கொடுக்க மனு கொடுங்க மனு கொடுங்க. அங்க பார்த்து வாசிச்சுக்கிட்டு இருக்காரு, செல்வம் செல்வம் அப்படின்ட்டு. அவர் நினைச்சுக்கிட்டாரு அது பெண்ணுன்னு, ஆனா அது ஆணு. ஆமா ஆமா, மஞ்சள் சட்டைக்காரன்பா எந்திக்கமா அப்படிங்கிற அவரு. அங்க ஒருத்தர் ஜவு சட்டை போட்டு எஞ்சி நிக்கிறான் செல்வம்னு. தலைவரே நீங்க தான் முதலமைச்சரே, நீங்க தான் முதலமைச்சரே, நீங்க தான் முதலமைச்சர். யாரா இவன் தனியா கத்திக்கிட்டு இருக்கான்னு பாக்காரு. அவன் தான் செல்வம். ஆனா இவர் என்ன சொல்றாரு அதுக்கப்புறம், ஆ சொல்லுங்க, என்ன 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 கேட்டிருக்கீங்க? காணாம போனவங்க கணவனை கண்டுபிடிச்சு கொடுக்குமா? வேற ஆம்பளைட்ட காணாம போனவங்க புருஷனை கண்டுபிடிக்க முடியுமா? ஆம்பளைட்ட கேட்காரு. இவன் கட்சிக்காரன் சொல்றான், காரணம் எங்க கார்த்திக்கு கல்யாணம் முடிக்க போறான்னு. டேய், அவர் திருப்பி சொல்றாரு, இல்ல கறவை மாடு ரெண்டு வேணும்னு கேட்டிருக்கேங்க. கறவை மாடு ரெண்டு வேணும் கேட்டு எழுதி மனு போட்டிருக்கான். நம்மால முதலமைச்சர் காணாம போன கணவனை கண்டுபிடிச்சு கொடுக்குறான்னு படிக்காரு. இப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. பேசலாமா? நாங்க பேசவே கூடாதா? செத்துடணும். உங்களெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதலமைச்சரை வச்சுக்கிட்டு வெளிமாநிலத்துல தலை காட்ட முடியுமா? கேட்பான்ல. ஆம்பளை கல்யாணம் முடிச்சவன் நாட்டுலடா உங்க முதலமைச்சர் அப்படின்னு கேட்பான்ல எங்களை. எந்த முதலமைச்சர் இப்படி இருப்பாங்களா? இதை சொல்லி காட்டணும்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன முதலமைச்சரே கிண்டல் அடிக்கிறீங்க, ஒரு பெரிய மனுஷனை கிண்டல் அடிக்கலாமா அப்படிங்க. கருணாநிதியை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, செத்தவரை பத்தி நீங்க பேசலாம். என்னடா சொல்றது? ஆட்சியில இருந்து வெளியே வர சொல்லு. ஆட்சியில இருந்து வெளியே வந்துட்டோம் நாங்க எதுக்கு பேசுறோம்? இருபத்தஞ்சு வருஷம் இந்த மண்ணை ஆண்டு இந்த மண்ணுக்கு எதுவுமே செய்யாம போனது கருணாநிதி பேசாம இருக்கவா? நினைச்சு பாருங்க. காமராஜர் ஆட்சி காலத்துல மூணு கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, பத்து கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளி. ஏன் குழந்தைகள் கல்வி கற்பது தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக கிலோமீட்டர் கணக்கில் பள்ளியை திறந்து வச்சான் அவன் முதலமைச்சர்.
தெரு தெருவுக்கு கடை, சாராய கடை. ஏன்னா அந்த முக்கில கூட்டம். இப்ப இப்ப இதை கொஞ்சம் மாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கரன்கோவில் முக்கில நல்லா கூட்டம் கொடுது, ஆனா ஜவஹர் மைதானத்துல ஒரு கடையை போட்டுருவாங்க. பசு கிசு வேற இடத்துல ஏறுங்க சாமி, இங்க ஏறாதீங்க, ஏறிடாதீங்க, ஏறிடாதீங்க. இப்ப பாருங்க, இந்த மாசம் ஆடி மாசம் இருக்கங்குடி போய் பாருங்க, எங்க காவல்துறை இருக்கு கேட்டு பாருங்க, எல்லாரும் அங்கதான் கொண்டு போய் போட்டுருவாங்க. அவங்க படுத்த பாடு பாருங்க, ஐயோ குடியாரன் மாட்டிக்கிது. கோயில்ல அங்க கோயிலு தேர்தல் நாளைக்கு சாராய கடை அடைச்சிருவாங்க, ஓட்டு என்ற அன்னைக்கு சாராய கடை அடைச்சிருவாங்க, காந்தி பிறந்தா சாராய கடை அடைச்சிருவாங்க, அண்ணா பிறந்தா சாராய கடை அடைச்சிருவாங்க, எல்லாம் மாரியாத்தா கும்பிட போயிருப்பாங்க. திறந்து திறந்து வைக்காங்க சாராய கடை. அது ஆர்டர் போடுறான், நீங்க ரொம்ப கூட்டம் வருதா ஒரு மூணு லோடு இறக்கி வைங்க. எது கோ கோயிலுக்கு போறவெல்லாமே குடிகாரனா போறான்னா நீ கடையை முன்னா அவன் எது குடிக்கா உடனே சொல்லுவாங்க, நீங்க எது குடிக்கீங்க? அங்க உறவு கடையும் திறந்தா இருக்கு, அங்க ரோக்கர் இருக்குதான் செய்யுது, அதை வாங்கியா குடிக்கீங்க அவங்க கேள்வி. டேய், எட்டு கோடி பேர் வாயை மூடுறதா எட்டாயிரம் கடையை மூடுறதா? எட்டாயிரம் கடையை மூடுறது எளிமையா? எட்டு கோடி பேர் வாயை மூடுறது எளிமையா? திறந்து வச்சது நீ, நீங்க குடிக்கலாம், நாங்க எது திறந்து வைக்க போறோம்? அடேங்கப்பா, பெரியவங்க எதிரும் புதிரும் பட்டிமன்றத்துல பேசிக்கிங்க ஐயா. இவங்க ஆட்சியாளர் பேசுற லட்சணத்தை பாருங்க. இனிமேலாவது தமிழக அரசு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த மக்கள் எங்க யாரும் யாரும் கோரிக்கை விடுக்கல. அப்படியாவது போராடினீங்களா? மாநகராட்சி ஆக்குங்க, மாநகராட்சி ஆக்குங்க, மாநகராட்சி ஆக்குங்க அப்படின்னா யாரும் தீ குளிக்கிறாஜா? யாரும் தீ குளிக்கல, உங்களோட கோரிக்கையை வைக்கல, உங்களோட கோரிக்கையை வைக்கல. இது நகராட்சியாவே நாட்டுக்கு நிக்கட்டும். வேணா பேரராட்சியா மாத்திருங்க, அதை வேணா செய்யுங்க. மலையடிப்பட்டி பேரராட்சி, இங்க ராஜபாளையம் பேரராட்சி, இது ஏதாவது பிரிச்சு சம் என்ன இந்த ஊரு ஏரியா பேர் என்ன? பஞ்சுமார்கள் பேரராட்சியா வச்சு விடுங்க. என்னதான் ஜவஹர் மைதானம் பேரராட்சி வச்சு விடுங்க. வளது என்ன பேருக்கு என்ன வேண்டி கிடக்குது? அது வாட்டுக்கு எங்க நாட்டுல பிறந்தவன் பேரா இருக்கு ஜவஹர் ஜவஹர்னு எனத்தான் வச்சு விட்டு சாவு. ஏரியா மைதானத்துக்கு பேர் வச்சா நம்ம பேருக்காரன் கிடையாது, இங்கிட்டு ஏரியாவுக்கு பேர் வச்சா நம்ம பேருக்காரன் கிடையாது. இவன் போய் அங்க போய் எவனா பேர் வைக்க சொல்லுங்க, நம்ம ஆள் பேர் ஒருத்தர் போய் வைக்க சொல்லுங்க வட மாநிலத்துல, எங்காவது வப்பா வச்சிருவான். யோசிச்சு பாருங்க. கிங் மேக்கருங்க காமராஜர். இந்த எங்க ஐயா குமாரசாமி ராஜா இருக்காரு, அவரே முதலமைச்சர் ஆக்குறது எங்க ஐயா காமராஜர் தான். கொடுத்த வாய்ப்பு மூணு முதலமைச்சரை உருவாக்குறான், வேணாண்டா எனக்கு பொறுப்புன்னு சொல்லி கிடைச்ச வாய்ப்பு. நீரு மக்கள் ஒத்துக்கல வெளியே வா, நீரு ஒத்துக்கல வெளியே வா, நீரு ஒத்துக்கல, இப்படி கை நீட்ட பாக்காரு, இருந்தா நீரு இல்ல எவனும் இருக்க கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்பயும் சொல்றாரு பாருங்க, நான் முதலமைச்சரா இருப்பேன், எவனும் வந்து சிபாரிசு வந்துடக்கூடாது, இது சிபாரிசு சிபாரிசு வந்துடக்கூடாது அப்படின்னா தான் நான் முதலமைச்சரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரா உட்கார்ந்த ஒரே தலைவன் எங்க ஐயன் காமராஜர் தான். முதலமைச்சராக இருந்த ஒன்பது வருஷத்துலயும் ரேஷன் கடையில் அரிசி வாங்கி தின்ன ஒரு முதலமைச்சர் காமராஜர் தான். எது முதலமைச்சராக இருந்த ஒன்பது ஆண்டுகளையும் ரேஷன் கடையில அரிசி வாங்கினவர் காமராஜர் தான். அப்ப அதை புரிந்து கொண்டு நன்றி
டைம் உங்களுக்கு டைம் சிக்ஸ் டு செவன் தான், ஆறு டு ஏழு தான் டைமு சரிங்களா?
நன்றி சொல்லிடுறேன், நன்றி சொல்லிடுறேன் அண்ணா, நன்றி சொல்லிடுறேன், நன்றி சொல்லிடுறேன்.
மணி எட்டு மணி ஆகி ஒன்பது மணி ஆகி போச்சு.
அவன் இந்த அவர் தள்ளி போமா, அவர் தள்ளி போமா, நான் நன்றி போன சொல்லிக்கிறேன்.
சொல்லு, டக்குன்னு சொல்லி பிடிங்க, டக்குன்னு சொல்லு சொல்லு. நான் போய்க்கிறேன், நீ பேசுங்க. ஆர்ப்பாட்டம் இது பப்ளிக் மீட்டிங் கிடையாது, இது ஆர்ப்பாட்டம் தான்.
ஆ
உட்கார் சேர் போட்டு இருக்கீங்க, அதுவே தப்பு.
புரியுது புரியுது புரியுது.
சொல்றீங்க, தவறான முன்னுதாரணமா இருக்கீங்க நீங்க இப்போ.
ஓகே ஓகே. இல்ல, நான் அவங்களுக்கெல்லாம் பேச தெரியாதுண்ணே.
ஆமா, நீங்க வந்து தவறான முன்னுதாரணமா இருக்கீங்க.
ஆனா அவங்களுக்கெல்லாம் பேச தெரியாதுண்ணே, அவங்களுக்கு பொதுக்கூட்டத்திலையும் பேச தெரியாது, ஆர்ப்பாட்டத்திலையும் பேச தெரியாது.
ஐயோ, பேச பேசுறதுக்கு இல்லைன்னா ஐயோ சொல்ல கேளுங்க, பேசுறது கிடையாது, பேசுறது கிடையாது. இது மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்கீங்கன்ற கேட்கட்டும் கேட்கட்டும்ன்ற.
மைக்ல மைக்ல கேட்க எவனுமே ஆர்ப்பாட்டம் பண்ண தெரியல, அவனுக்கு பண்ண தெரியல.
ஐயா ஐயோ அப்படி சொல்லாதீங்க, நீங்க மத்தவங்க சொல்லாதீங்க. நீங்க தவறான முன்னுதாரணம் காமிச்சிட்டு இருக்கீங்க.
சரி சரி,
ஆர்ப்பாட்டத்துக்கு சேர் போட்டு உட்கார்றது, ஒன்பது மணிக்கு சேர் போட்டுன்றது தவறான முன்னுதாரணத்தை தயவு செய்து உருவாக்காதீங்க. என்னுடைய தாழ்மை வேண்டுகோள். தவறா முரளிதரன் என் பேரு பாத்துக்க. நான் வந்து
எங்க அண்ணா ஆய்வாளர் முரளி முரளிதரன் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஆர்ப்பா உத்தரவு ஆணை முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க வேலை செய்த முரளிதரன் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டம் முடித்து வைக்கப்படுகிறது.
வேண்டுகோள் இல்ல, உத்தரவு உத்தரவு. ஆமா ஆமா, தவறான முன்னுதாரணத்தை செய்ய மாட்டோம், முன்னுதாரணமா இருக்க மாட்டேன். நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
எங்க அண்ணன் சீமான், எங்க அண்ணன் சீமான், எங்க அண்ணன் சீமான்.
ஓகே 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 அண்ணா, ஓகே, அதெல்லாம் ஒன்று முடிச்சிடும். அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
மைக் மைக் அப்படியே மைக்.
ஆர்ப்பாட்டம் அது பரவாயில்ல. அஞ்சு ஆறு ஏழு மணிக்கு ஒன்பது மணி.
ரெண்டு மைக்.
மத்த கட்சிக்காரங்க கேட்பாங்க, நான் எல்லாருக்கும் பொதுவான ஆள் தான். நான் மத்த கட்சிக்காரங்க அவன் முடிச்சு நான் என்ன சொல்லிட்டேன், தவறான முன்னுதாரணம்.
Mic mic.
தயவுசெய்து ஒரு தவறான பதிவு.
இல்லப்பா அவங்க வேண்டி.
வருவாங்க வருவாங்க.